என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கடைசி நாட்களில் செழிப்பை பற்றிய உபதேசங்கள் பெருகி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? செழிப்பை பற்றி பேசுகிறவர்கள் மிக முக்கியமாய் ஒரு காரியத்தை சொல்லுவார்கள். நீ தரித்திரமாக இருந்தீன்னா அது காரணம் என்ன? உனக்குள்ள விசுவாசம் இல்லை. ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டிய விதத்தில் நீ விசுவாசிக்காமல் போனதுனால்தான் உன் வாழ்க்கையில் இவ்வளவு குறைவுகள், அதனால தான் நீ தரித்திரத்தில் இருக்கிற, உனக்கு இவ்வளோ வறுமை என்று சொல்லி அவர்கள் மிக முக்கியமாய் அதை அடிக்கோடிட்டு காட்டுவார்கள். அதே சமயத்தில் ஒரு நல்ல செல்வ செழிப்பில் இருக்கிறான் என்று சொன்னால் அவ்வளோ விசுவாசிக்கிறாங்க, அதனால தான் கர்த்தர் அவங்க கரங்களில் பொன்னையும் பொருளையும் வாரி தந்திருக்கிறார் என்று சொல்லி இப்படிப்பட்ட நூதனமான உபதேசத்தை, பிசாசின் உபதேசத்தை இந்த கடைசி நாட்களில் ஒரு திரள் கூட்டம் ஜனங்களுக்குள் ஆழமாய் விதைத்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் தன் வார்த்தையில் எப்படி எழுதி வைத்திருக்கிறார் பாருங்கள். அப்போஸ்தலனாகிய யாக்கோபு சபைக்கு எழுதின நிருபத்தில் 2வது அதிகாரத்தில் 5வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். கர்த்தர் தரித்திரர்களை எப்படிப்பட்டவர்களாய் வைத்திருக்கிறார்? விசுவாசத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் வைத்திருக்கிறார் என்ற ரகசியத்தை நீங்கள் அங்கு பார்க்க முடியும். இது நமக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொண்டு வரும். தரித்திரர்கள், ஆனால் அவர்கள் எதில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள்? விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள். ஆனால் செழிப்பின் உபதேசத்தார் சொல்லுகிற காரியம் என்ன? தரித்திரர்களுக்குள் என்ன இல்லை? விசுவாசம் இல்லை. எவ்வளவு வேதத்துக்கு முரணாய் அவர்கள் போதிக்கிறார்கள் என்பதை நிதானித்து பாருங்கள். கர்த்தரின் தரத்திலே தன் வார்த்தையின் மூலமாய் நமக்கு உணர்த்தி காட்டுகிறார். தரித்திரர்கள் முற்றுமுடிய கர்த்தரை சார்ந்து கொண்டு செயல்படுகிறதினால் தங்களுடைய தேவை சிறிதானாலும் பெரிதானாலும் கர்த்தர் மீதே அவர்கள் சார்ந்து செயல்படுகிறது மாத்திரமல்ல, கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த காரியத்தில் மனரம்யத்தை பெற்றுக்கொள்வதனால்தான் கர்த்தர் அந்த இடத்தில் சொல்லுகிறார், தரித்திரர்கள் எதில் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறார்கள்? விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த கடைசி நாட்களில் சாத்தான் ஒரு திரள் கூட்டத்தை செழிப்பின் உபதேசத்தை கொண்டு வஞ்சித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் திரும்புங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.